இந்த நாள் இனிதாகட்டும். அறன்வலியுறுத்தல் என்கின்ற அதிகாரத்தில் முதல் பாடல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு என்கிறது அந்த வள்ளுவம். எப்போதுமே வள்ளுவம் ஒரு அதிகாரத்தை படைக்கும் பொழுது கூட மிகவும் எச்சரிக்கையாக படைத்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்பு உடைமை அப்படிம்பாங்க, பண்பு உடைமை அப்படிம்பாங்க, அருள் உடைமை அப்படிம்பாங்க. உடைமை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அருகாமையில் இருக்கின்ற உடைமை பொருள். நம்ம கையில் புத்தகம் வைத்திருக்கிறோம், அது நம்மளுடைய உடைமை. அதுபோல் அருகாமையில் நம்ம கூடவே இருக்க வேண்டும் என்றால் அது உடைமை என்று சொல்வார். இங்கே அறன்வலியுறுத்தல் ஏன்னா அறத்தை எப்போதுமே மனித சமூகம் மீறுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அதனால் தான் வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று அறன்வலியுறுத்தல் என்று சொல்லுகிறார். இப்போ கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொன்னார், நீத்தார் பெருமை அப்படின்னு சொன்னார், வான் சிறப்பு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே அறன் வலியுறுத்தப்படுகிறது. இங்கே என்ன சொல்ல வருகிறார் என்றால், சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ இருக்கு. ஒரு மனித வாழ்க்கையிலே சிறப்பு வேண்டும், செல்வமும் வேண்டும். அது வேறு வேறு வகையிலும் நாம் வந்து துஷ்பிரயோகமாக, அதாவது தவறான வழியில் கூட நாம் செல்வத்தை திரட்டி விடலாம். தவறான வகையில் கூட சிறப்புகளையும் பணம் இருந்தால் பல பேர் சிறப்பு செய்வதற்கு பல பேர் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே வள்ளுவம் ரொம்ப ஆழமாக சொல்லுகிறது, ஆக்கம் எவனோ உயிருக்கு, அந்த உயிருக்கான செல்வத்தை நீங்கள் சேர்க்க வேண்டும், உயிருக்கான சிறப்பை சேர்க்க வேண்டும் என்றால் அது உங்களிடம் அறம் இருந்தால் மட்டும்தான் அது ரெண்டும் சேரும் என்பதை ஆரம்பிக்கும் பொழுதே மிக சிறப்பாகவே சொல்லுகிறார். வள்ளுவத்தை ரொம்ப ஆழமாக பார்த்தால்தான் அதனுடைய உட்பொருள் தெரிய வரும். எனவே சிறப்பும் செல்வமும், இப்போ செல்வம் அப்படின்னு சொல்கிறோம், எல்லாமே செல்வம்தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் உயிருக்கான செல்வம் என்பது எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா அறத்தின் வழியே, தர்மத்தின் வழியே நமது வாழ்க்கையை அமைத்து கொள்வோமே என்றால் நிச்சயமாக அந்த செல்வம் தான் நம்ம உயிரோடு வருகிறது. ஆக்கம் எவனோ உடலுக்குன்னு அவர் சொல்லியிருக்கலாம், ஆக்கம் எவனோ அந்த மனிதனுக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆக்கம் எவனோ உயிர்க்கு அப்படிங்கிறார். தான் அங்கே ஆழமான செய்தி. அப்போ உயிர் லாபம் அடைவது தான் மனித பிறவியினுடைய நோக்கம் என்பதை ஆழமாக பதிவு செய்கிறது வள்ளுவம்.
இங்கே சிறப்பையும் தரக்கூடியது செல்வத்தையும் தரக்கூடியது எது என்றால் உங்களிடம் இருக்கின்ற அறம், நம்மிடம் இருக்கிற நேர்மை, நம்மிடம் இருக்கின்ற சத்தியம், நம்மிடம் இருக்கின்ற புனிதம், இது எல்லாம் சேர்ந்து தான் அறநெறியான வாழ்க்கையிலே நம்மளை ஆழ்த்துகிறது. அப்போ அறத்தின் வழியே நம்மளுடைய வாழ்க்கை அமைக்கப்படுமே என்றால் நிச்சயமாக நம்மளுடைய உயிருக்கு சிறப்பையும் தரும், அது செல்வத்தையும் தரும். எனவே திரு வள்ளுவத்தை நம்ம ஆழமாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் அது என்ன சொல்ல வருகிறார் வல் வள்ளுவர் என்பது தெரிய வரும். எனவே தொடர்ந்து நீங்கள் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. வித்தியாசமான கோணத்திலே ஆழமான செய்திகளை நாம் தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஆகவே சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் வழியாக யார் நிற்கிறார்களோ அவர்களுக்குத்தான், அந்த உயிருக்குத்தான் சிறப்பும் வரும், செல்வமும் வரும். அதுதான் நிலைத்தது. அதற்குத்தான் நாம் பிறந்து வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டால் அறத்தினுடைய ஆழத்தையும் அறத்தினுடைய அவசியத்தையும் நாம் உணர முடியும். நாளை இன்னொரு குறளில் நாம் உங்களை சந்திப்போம்.